ஜெர்மனியில் பல ஊழியர்கள் கிறிஸ்துமஸ் போனஸை பெறும் நிலையில் அரசு ஊழியர்களுக்கான இந்த போனஸை அரசாங்கமே நிர்ணயிக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு நாடு தழுவிய ஒற்றை விதி நீக்கப்பட்ட நிலையில் தங்கள் ஊழியர்களுக்கு எவ்வளவு போனஸ் செலுத்த வேண்டும் என ஒவ்வொரு கூட்டாட்சி மாநிலமும் தீர்மானிக்கிறது. சில மாநிலங்கள் கிறிஸ்துமஸ் போனஸை நேரடியாக அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கின்றன. ஏனைய மாநிலங்கள் அதை தனித்தனியாக செலுத்துகின்றன. போனஸின் அளவு மாநிலத்தையும் அரசு ஊழியரின் சம்பள தரத்தையும் பொறுத்தது. உதாரணமாக பவேரியாவில் தரம் A11 வரையிலான அரசு ஊழியர்கள் தங்களது மாத சம்பளத்தின் 70% போனஸாக பெறுகின்றனர். அதனை விட உயர்தரத்தில் பணிபுரிபவர்கள் 65% பெறுகின்றனர். அத்துடன் ஓய்வூதியம் பெறுபவர்கள் சற்று குறைவான போனஸை பெறுகின்றனர். போனஸ் தொடர்பில் ஏனைய மாநிலங்களுக்கும் அவற்றின் சொந்த விதிகள் உள்ளன. பெர்லினில் A5 முதல் A9 வரையிலான அரசு ஊழியர்கள் 1550 யூரோக்களை பெறுகின்றனர். ஏனையோர் 900 யூரோக்களை பெறுகின்றனர். ஓய்வூதியம் பெறுபவர்கள் அந்த தொகைகளில் பாதியை பெறுகின்றனர். இதேவேளை சில மாநிலங்கள் மிக அதிக குழந்தை போனஸ் அல்லது சிறப்பு கொடுப்பனவுகளை வழங்குகின்றன. ஒட்டுமொத்தமாக அரசு ஊழியர்கள் பெறும் தொகை அவர்கள் பணிபுரியும் மாநிலத்தை பொறுத்து பெரிதும் மாறுபடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.